இது பேரு, இது எப்படி போகும், எப்படி டிராவல் பண்ணும், போர்டு எப்படி மூவ் பண்ணுவீங்க? அப்படியா? சரி சரி, நீங்க வாங்க, வெளியே வந்துருங்க. நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க. இந்த போர்டு யாருதுப்பா? இந்த இந்த போர்டு யாருது?
சார் என்னோட
பேல அம்மாட்ட கொடுத்துருவாங்க.
சார்
நான் தனியா சொல்லி தரேன் உங்களுக்கு, போங்க. அப்படி
சார் இவன் இல்லீகல் நம்பர் ஒன் பண்ணா சார். நான் பானை வந்து முன்னாடி வச்சு நான் பானை முன்னாடி வச்சுட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வச்சேன்.
இல்லீகல்லாம் பண்றீங்க? ஐயோவா?
அதனால அதனால அது போய் இல்லீகல் நம்பர் ஒன்னு சொல்றான் சார். இல்ல பானை முன்னாடி
நீங்க போங்க வரேன், நீங்க போங்க வரேன். அந்த முதல்ல உட்காருங்க, இங்க உட்காருங்க வரேன். மா செஸ் தெரியாதுல உனக்கு, வாங்க. அப்படி சரியா சொல்லி தரேன் வாங்க.
செக்
தனியா இருப்பா வரேன். எல்லாம் அங்க போ, தெரியாதெல்லாம் அங்க உட்காருங்க. கவின், அந்த போர்டு யாருது? போர்டு எடுத்துட்டு வாங்க, உட்காரு. நான் டேபிள் வேணும் வேணாம் எனக்கு, எடுக்காத டேபிள் எடுங்க. தம்பி சேர் எடுப்பா, சேர் எடு. யாருக்கு? டேய், முதல்ல விளையாட தெரியும், விளையாட தெரியும், கதை விடுறீங்களா? விளையாடுங்க ஒழுங்கா. தெரியாதெல்லாம் வந்து உட்காருங்க, செஸ் தெரியாதவங்க வந்து உட்காருங்க. இருப்பா. இது இங்க வச்சா என்ன பண்ணுவேன்? அடிப்பியா? ஃபோன் செக்மேட் ஆகுதா? கலர் சேஞ்ச் பண்ணுங்க. என்ன பீஸே இல்லாம இருக்கு போர்டில்? ம், எல்லா பீஸையும் சாப்பிட்டுடுச்சு. ஏன்பா கலர் சேஞ்ச் பண்ணி ஆடுங்க. போர்டை திருப்பி இருமா, நீ ஒயிட் ஆடுப்பா.
இங்கே வச்சு ஃபீஸ்லாம் கொடுங்க.
நிறைய ஒட்டிட்டேன் சார்.
பண்ணிட்டு இருக்கான், விளையாடுறோம். நீங்க பார்த்து படாதீங்க. நீங்க அங்கே போய் உட்காருங்க. சார், பேரண்ட்ஸ் எவ்வளோமா உள்ள புரிஞ்சுக்க மாட்டீங்க. இங்க வந்தா டென்ஷன் ஆவாங்க அவங்க.